ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து நம்ம தானா தானா இங்கால சாரு ரெண்டு பேருமே மாயா கிட்ட சொல்கிறாங்க, இப்படி பெரியப்பா கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டு வாங்கி கொடுக்கணும்னு. அதே மாதிரி மாயாவும் வந்து பெர்மிஷன் கேட்டதும் இதுக்கெல்லாம் இங்கே அலௌட் கிடையாது, எப்படியும் புருஷன் போச்சு அதே ஆனதுக்கு அப்புறமா தான் ஆறு ஒரு ஆணு பொண்ணும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணுங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்லிடுறாங்க. இருந்தாலும் நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, மறுநாள் காலையில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக கேமராமேனை வர சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரமணி பாட்டியும் பத்மாவும் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. பாட்டியான உன் பேச்சுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம எப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு இங்க பார்த்தோம்னா மாயா நேரா வந்து, பாட்டி வாங்க பாட்டி, நீங்க இந்த வீட்டிலேயே பெரியவங்க, நான் இப்ப வரைக்கும் தாத்தாவை பார்த்ததே இல்லை, காரணம் என்ன, ஒரு போட்டோ கூட இல்லை, அதே மாதிரி வார சந்ததிக்கு உங்க பேரை சொல்லணும் பாட்டி, இவங்க தான் எங்கட பாட்டி அப்படின்னு, அதனால இந்த குடும்பம் வளர்ற அடிப்படையிலிருந்து அவங்க அவங்க போட்டோ நாம வீட்டுல இருக்கணும், ஏன்னா அடுத்த சந்ததிக்கு நாம இந்த போட்டோவை காமிக்கணுங்கிற மாதிரி ரமணி பாட்டியோட மனசை மயக்கிட்டுறாங்க. வாங்க பாட்டி, ஃபர்ஸ்டா நீங்க வந்து போட்டோ எடுங்க, நாம குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் போட்டோ எடுக்கிறதுக்கு தான் நான் வந்து கேமராமேனை வர சொன்னேன் அப்படின்னதும் உடனே போட்டா பாரு சிக்ஸருங்கிற மாதிரி மணி வந்து சும்மா ஹாப்பி ஆகுறாங்க. ரமணி பாட்டியும் மயங்கி நேராக ஃபோட்டோ ஸ்டைல் ஸ்டைலாக எடுத்துட்டு இருக்காங்க. டச்சப் பண்ணுறதுக்கு மேக்கப்காரங்க வேற வந்திருக்காங்க. அப்போ நம்ம மாயா வந்து ஓகேவா பாட்டி, அடுத்த ஆள் எடுக்கட்டும் அப்படின்னதும், இல்லைம்மா இன்னும் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறேனே அப்படின்னுட்டு ஸ்டைலாக ஃபோர்ஸ் எல்லாம் கொடுத்து பாட்டி வந்து ஃபோட்டோ எடுத்து முடிச்சிடுறாங்க. அடுத்தது மணி பத்மாவை கூப்பிட்டதும் எனக்கு இதுக்கெல்லாம் ஆசை இல்லைங்கிற மாதிரி பத்மா சொன்னதும், நான் வாரமா சின்ன வயசுல நானும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் அப்படின்னுட்டு நேரா நம்ம மணி வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்த்து மணி கூட அவங்க பையனை போஸ்ட் கொடுக்குறாங்க. பையன் இல்லை, நம்ம சின்ன சின்ன பையன் ஒருத்தர் இருக்கால அவனும். அடுத்தது வந்து அடுத்தது பார்வதி அத்தை, பார்வதி சித்தி, சிவராம் சித்தப்பா நீங்க தான் அப்படின்னதோ, ஐயோ மாயா இதெல்லாம் எதுக்கு மாயா, இங்க பாருங்க சித்தப்பா, இந்த வீட்டுல அடுத்த ராஜானா நீங்க தான், சோ வாங்க சித்தப்பா அப்படின்னதும் உடனே நம்ம பார்வதி வந்து அதான் அவ ஆசையா கூப்பிடுறாள், வாங்குங்க நம்ம பையனும் நம்ம மேல காட்டணும்ல அடுத்த சந்ததிக்கு அப்படின்னதும் உடனே இவங்களும் மேக்கப்லாம் போட்டு போட்டோ எடுத்து முடிச்சிடுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சரி இப்போ கடைசியா இருக்கிறது நம்ம பெரியப்பா பெரியம்மா, பெரியப்பா வாங்க பெரியப்பா போட்டோ எடுக்கலாம் அப்படின்னதும், இங்க பாரு இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து கோபிச்சுட்டு உள்ள போயிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம தானா சாரு சீனு எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பாட்டி எல்லாரும் போட்டோ எடுத்துட்டோம், அவங்க மட்டும் எடுக்காம இருந்தா தப்பா ஆயிடும்ல, அதனால அவங்களே எடுக்கலாமா அப்படின்னு கேட்டதும், அதுக்கு என்ன மாயா எல்லாரும் எடுக்கிறப்போ அவங்களே எடுக்கட்டும் அப்படின்னதும் சரியா காத்தி வந்துடுறாங்க. வாங்க மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை திடீர்னு வந்திருக்கீங்க? இல்ல போட்டோ ஷூட்டுன்னு சொன்னாங்க, அதான் நாமளும் போட்டோ எடுத்துட்டு போகலாமேன்னு வந்தா அப்படின்னதும் உடனே தனாவும் காத்தி நின்று போட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா சாரு சீனு ரெண்டு பேரும் போட்டோ எடுத்து முடிச்சிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ஜானகி மட்டும் போட்டோ எடுக்கல, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் அவ்வளவுதாப்பா போட்டோ, எஸ் சார் நீங்க கிளம்புங்க அப்படின்னு ரமணி பாட்டி சொன்னதும் ஒரு நிமிஷம் பாட்டி அப்படின்னுட்டு நேரா நம்ம மாயா வந்து ரகுராம் ரூமுக்கு போறாங்க. இங்க பாருங்க பெரியப்பா, ஒரு விஷயம் தெரியுமா, பாட்டி போட்டோ எடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க கொடுத்த போஸ்ட்ல உங்களுக்கு விளங்கலையா பெரியப்பா? அவங்க மனசுல அவ்வளோ ஆசைங்க, ஐம்பது வருஷ கனவை ஒரு நாள்லயே வந்து அவங்க தீர்த்துட்டாங்க பெரியப்பா. இப்படித்தான் எல்லாரோட மனசுலயும் ஆசைகள் கனவுகள் இருக்கு. அதனால பிளீஸ் பெரியப்பா நீங்களும் வாங்க, பெரியம்மாவுக்கும் இவ்வளோ ஆசைகள் இருக்கு, ஆனா அவங்க வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க, வாங்க பெரியப்பா அப்படின்னதும் பிளீஸ் மாயா வெளியில போ அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வெளியில வராங்க. அப்படின்னு பார்த்து கேமராமேன் கிளம்பலான்னு எடுக்கும்போது சரியா அந்த இடத்துக்கு ரகுராம் வந்து ஸ்மார்ட்டா ரெடி ஆயிட்டு வராங்க. ரகுராம பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. பெரியம்மா என்ன பாக்குறீங்க, போங்க, அதான் பெரியப்பா ரெடி ஆயிட்டு வந்துட்டார்ல, போய் போட்டோ எடுங்க அப்படின்னதும் நம்ம ரகுராமும் ஜானகியும் ரொம்ப ஹாப்பியா இருந்து அழகா போஸ்ட்லாம் கொடுத்து போட்டோ எடுத்து முடிச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா கேமராமேன் அங்க இருந்து போனதும் உடனே நம்ம ரமணி பாட்டி சும்மா சொல்லக்கூடாதுப்பா, நாம இந்த ஜெனரேஷனை வந்து யோசிக்காம நம்ம காலத்து ஜெனரேஷனை தான் யோசிச்சுட்டு இருக்கோமே தவிர இந்த காலத்து பசங்களோட சந்தோஷம் என்னன்னு யோசிக்கவே மாட்டேங்கிறப்பா. நான் போட்டோ எடுக்கும் போதுதான் எனக்குள்ளேயே இவ்வளவு ஆசைகள் இருக்கான்னு தெரிய வருது. நாமளும் நம்மளோட ஆசையை வந்து அடக்கி வச்ச மாதிரி நம்ம பசங்களும் தன்னோட ஆசையை வந்து அடக்கி வைக்க கூடாதுப்பா. பாவம்ப்பா, எவ்வளவு ஆசையை வச்சிருந்தா எல்லாரும் இவ்வளவு ஆர்வமா போட்டோ எடுத்திருப்பாங்க. ஜானகிக்கு கூட இவ்வளவு பெரிய ஆசை இருக்குன்னு இப்போதான் எனக்கே தெரியுங்கிற மாதிரி ரமணி பாட்டி சொன்னதும் எல்லாத்துக்கும் காரணம் மாயாதாமா. உண்மையிலேயே ரொம்ப thanks மாயா, இப்படி போட்டோ எடுக்கிறதுல இவ்வளவு சந்தோஷம் இருக்கான்னு நினைக்கும் போது உண்மையிலேயே எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்கேங்கிற மாதிரி எல்லாரும் மாயாவை பாராட்டினதும் இப்படி எல்லாம் பாராட்டக்கூடாதுங்கிற மாதிரி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க நம்ம சாரு.